ஐயா கொஞ்சம் வழி விடுங்க.
நாற்பத்தி நாலாவது மாடா பதிஞ்ச சீட்டு வந்து ராஜேஷனை கொண்டு வர்றாரு. வர்ணனையாளர்கிட்ட கூட கொடுத்துருங்க. பஞ்சாயத்தால் வாகன வாகனத்துல வந்து வர்ணனையாளர்கிட்ட ஒப்படைச்சிருங்க அந்த சீட்டை. அதற்கான கட்டண பணம் கோயில்ல இருக்கு. நாற்பத்தி நாலாவது மாட்டோட பெயர் லிஸ்ட் வந்து ராஜேஷனை கொண்டு வர்றாரு. பஞ்சாயத்தாளர் வாகனத்துல உள்ள வர்ணனையாளர்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
ஐயா ரித்தின் ஐயா வாங்க ஐயா, கேரளாக்காரு
வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. முன்னாடி கொண்டு வாங்க. மாடு பூட்டியாச்சு அண்ணே, மாடு பூட்டியாச்சு.
வாங்க ஐயா.
விடுங்க அவரை டிரைவரை. அடுத்து இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, அப்ப நாற்பத்தி நாலு. இன்னும் கொஞ்சம் போட்டு, இன்னும் கொஞ்சம் போட்டுக்காரு, இன்னும் கொஞ்சம் போட்டு.
நாற்பத்தி நாலு.
மாவளங்கால் சுந்தரபாண்டி அண்ணன் வந்திருக்காப்புல.
ஓகே ஓகே தலைவா.
ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
மூன்றாவதாக மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
ஆ.
நான்காவதாக தற்போது
வண்டி ஆஃப் ஆயிடுச்சுடா.
விஜய் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ் பாலா.
போட்டோம். இரண்டாவதாக நிலையூர் ஆர் கே விஜய் கட்டுமாவடி அக்னி காளி. மூன்றாவதாக கோகனூர் மலைமுத்து மாரி காராவயல் லட்சுமி. நான்காவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் மணித்தேவர் நினை நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். போப்பா போப்பா பைக்கு போப்பா.
ஆஃப் ஆயிடுச்சு வண்டி.
பதமாடு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய் அவர்களுடைய மாடு.
ஒரு நூலு தப்பிச்சேன்.
கார் போய் திருப்பிக்கங்க நல்லா. மாடு வந்துருச்சு பக்கத்துல. முதமாடு மாவிலங்காவயல் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய்.
ம் ம் சரிண்ணே.
அண்ணே நைட்டு பத்து மணிக்கு நாடகம் வள்ளி திருமண நாடகம் தட்டாவயல் எல்லாரும் வந்துருங்க. நாளைக்கு காலையில பெரிய மாடு கருப்பா மாடு பந்தயம். அக்னி காளி நிலையூர் ஆர் கே விஜய்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன நாங்க ஓரம் என்ன வீடியோ எடுக்கிறான்னு எல்லா மாட்டையும் காட்டுறது இல்லையா? ஒரு மாட்டையும் அவ்வளவுதானா? இதோட முடிஞ்சா? சபரி விட்டு காலா சபரி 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 கருப்பா.
முதலாவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம் கலக்கமங்கலம் விஜய், இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன். பைக்கு குறையா. நான்காவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் பாஞ்சாலங்குறிச்சி பிரபு. நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து ஐந்தாவதாக நாட்டாணி. முதலாவதாக மாவில மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கட்டுமாவடி அக்னி காளி நிலையூர் ஆர் கே விஜய் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கருவிடைச்சேரி செல்வராஜ் அவர்களுடைய மாடு. நந்தம் மாடு குறைஞ்ச போட்டும். முதலாவதாக கலக்கமங்கலம் விஜய் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன். மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா மோகன். மூன்றாவதாக கருவடைச்சேரி செல்வராஜ். நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. ஐந்தாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் பாஞ்சாலங்குறிச்சி பிரபு. ஆறாவதாக நிலையூர் ஆர் கே விஜய் கட்டுமாவடி அக்னி காளி. போட்டுலேசா. முதமாடு மாவிலங்காவையில் கலக்கமங்கலம், இரண்டாவதாக மாவூர் மாவடுகுறிச்சி, மூன்றாவதாக கருவிடைச்சேரி, நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம் சிங்கவனம், ஐந்தாவதாக நாட்டாணி பாஞ்சாலங்குறிச்சி, ஆறாவதாக கட்டுமாவடி நிலையூர். முதல்ல திருப்பின இடத்திலே திருப்பிக்கங்க.
எங்க பாப்போம்? மாவடுகுறிச்சி மகா மாரியம்மனா கலக்கமங்கலம் விஜயா? விரசு விரசு ஓட்டிக்கிறங்க நல்லா. மீண்டும் முதலாவதாக மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தம், நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக மாவூர் பிரகன்யா. வரிசை கட்டு, பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி, மாடு வரிசை கட்டிக்கங்க. பச்சை கொடி அண்ணே சொல்லிக்க, அங்க தானே திருப்ப போறேன். எல்லாம் வரிசை கட்டுங்க, மாட்டை வரிசை கட்டுங்க. பச்சை கொடி.
சிங்கவனம் ஐயா போட்டும். இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கரார். ஈஸ்வரன் வேண சென்டர்ல வைங்க மாம்சு. நீங்க ஏன் லெப்ட்லயே ஓட்டுறீங்க? சென்டர்ல ஓட்டுங்க வேண. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து பேச போட்டும். இரண்டாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்.
பேரு அரியமர காடு என்ன பேரு?
முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்கள் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். மூன்றாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து போட்டு லேசா. மீசகர் ஐயா நம்ம வண்டியில இருக்காரு. இரண்டாவதாக சொக்கநாதபுரமா அரியமரக்காடா? முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கிறார்.
ஏய் இங்கிட்டு வா.
முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி அவர்களுடைய மாடு. போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. அரியமரக்காடா வெள்ளாட்டு மங்கலமா? தற்பொழுது முதலாவதாக அரியமரக்காடு அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். மீண்டும் முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம். தோத்து கிடக்கு காரு கிடக்கு. சுப்பையாவா முருகேசனா பச்சைக்கிளி குணாவா கருத்த கண்ணனா பாடுவான் கொள்ளை நாகராஜா பாலாஜியா?
முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்யா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். கோட்டுலேசா பஸ் தவேரா எல்லாத்தையும் ஒதுக்குங்க. தற்பொழுது முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம். முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இருபத்தி இரண்டு வண்டியில மூணு வண்டி தனியா. ஆமா, முதலாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். ஒன்னு ரெண்டு மூணு வண்டி தனியா. முதலாவதாக அரியமரக்காடு, இரண்டாவதாக சிங்கவனம் வெள்ளாட்டு மங்கலம், மூன்றாவதாக சொக்கநாதபுரம். மாலை நேர பந்தய விழா நிறைவு பெறுகிறது. நைட்டு நாடகம் இருக்கு. நாளைக்கு காலையில பந்தயம் இருக்கு, நைட்டு நாடகம் இருக்கு. எல்லாரும் வந்துருங்க. போட்டு காரு காரு போகட்டும். மொதமாடு அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. ஆகாச ஹோட்டல்ல புரோட்டா போட்டாங்க. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. ரோட்ல ஓட்டணும் போலீஸ்காரர்.
போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் பச்சைக்கிளி குணா. தற்பொழுது முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். கார் போட்டோம். இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்.
அருமை மாப்பிள்ளை வினோத்குமார் எங்க இருந்தாலும் உடனே கோயிலுக்கு வாங்கப்பா. அன்னதான வசூல்ல இருந்த வினோத்குமார் மரியாதைக்குரிய மாப்பிள்ளை வினோத்குமார் எங்க
ம்
முதமாடு வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா அவர்களுடைய மாடு.
இருந்தாலும் உடனே கோயிலுக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
சுப்பையா கருத்த கண்ணன் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ் அவர்களுடைய மாடு. முருகேசனும் பச்சைக்கிளி குணா ஓட்டுற மாடு. மூன்றாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். பாடுவாங்கொள்ளை நாகராஜ் பாலாஜி ஓட்டுற மாடு. மூணு வண்டி தனியா, பத்தொன்பது வண்டி தனியா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக அரியமரக்காடு ராமசாமி அம்பலம் நினைவாக ஆர் வி ரமேஷ். பாலம் கவனம் வழுக்கம். மூன்றாவதாக சொக்கன தல்றா வெள்ள பேண்டு மெய் மறந்து நிற்கிறாயா. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம் ஆரத்தியா துளசி சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக. வெரசு ஓட்டிங்க எல்லாரும், வெரசு ஓட்டிங்க, வெரசு ஓட்டிங்க. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம், இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக சொக்கநாதபுரம். எல்லா கோடு கவனம், வீடியோ ஒரு ஆள் நில்லுங்க. எல்லா கோட்டுல வீடியோ நில்லுங்க. ஒரு ஆளுக்கு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்ற எல்லா கோட்டுல வீடியோ நில்லுங்க. முதலாவதாக வெள்ளாட்டு மங்கலம், இரண்டாவதாக அரியமரக்காடு, மூன்றாவதாக சொக்கநாதபுரம்.
அண்ணே